அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்துகிறேன். என்னோட குருவோட குரு 3000 வருடம் ஒளிவேகி இருக்கிறார். அவர் என் குருநாதருக்கு சகல வித்தையும் கற்றுக் கொடுத்து அவரிடம் கற்று இறை Guru Sakthi maiyam, இறைசக்தி மையம் என்ற மையத்தை நிறுவி 2005 முதல் இந்த பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு நம்முடைய நாயன்மார்கள், நம்முடைய ஞானிகள், சித்தர்கள் தாங்கள் பெற்ற அக அனுபவத்தை பாட்டாக எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ குருமுக அரியன்ட்டாங்க. அந்த அக அனுபவத்தை பெற்றவர்கள் தான் அந்த பாட்டுக்குண்டான விளக்கத்தை கூறி அந்த பாட்டோட செய்முறை பயிற்சி கற்றுத்தர முடியும். அதுதான் ஆதி பிரண வாசிய வித்தையாகும். இந்த ஆதி பிரண வாசியம் மூலம்தான் எல்லா சித்தரும், எல்லா யோகிகளும், எல்லா ஞானிகளும், எல்லா ஆளரும் முக்தி அடைந்தார் என்பதை உறுதியாக கூற முடியும். திருமூலர் எழுதிய 581வது பாட்டு கவனிங்க. நாசிக்கு அதே முகம் 12 அங்குலம். நீ சித்தம் வைத்து நினைவும் வல்லையேல், நினையவும் வல்லையேல், மாசித்த மாயோகம் வந்து தலை பெய்தும் தேகத்தில் என்றும் சிதையில்லை ஆகுமேன்னு எழுதிட்டார். இப்போ நாசிக்கு அதே முகம் 12 அங்குலம். நாசினா இந்த மூக்கு சுவாசம். எல்லாரும் 12 அங்குலம். இது 4 அங்குலம் தான் வரும், 2 அங்குலம் தான் வரும். எல்லாரும் புருவத்து ஜோதி இருக்குது, ஆடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அல்ல, அவர் சொன்னது நாசிக்கு 12 அங்குலம் அப்படிங்கிறார். அது என்னங்கிறத உங்களுக்கு பயிற்சி தான் சொல்லித்தர முடியும். பூர்வ மதியத்தை சொல்லல அவர். அப்போ நாசிக்கு அதே முகம் 12 அங்குலம், நீ சித்தம் வைத்து நினைவில் வையேல் அப்படிங்கிறார். அதாவது நாசின மூக்கு கீழே 12 அங்குலத்தில் சித்தம் உள்ளது. இந்த சித்தத்தில்தான் மனம் ஐம்புலனுள்ள எண்ண அலைகளை வெளியே செய்கிறது. அந்த மனதை ஐம்புலனை அடங்க செய்து சித்தத்திலேயே உள்ள இறைவனை நீ நினைத்து கொண்டு இருந்தால், கவனிங்க, நினைத்து கொண்டு இருந்தால் அதுவே பெரிய யோகங்கிறார். அப்போ மனதை அடங்க செய்து அந்த மூக்கு கீழே 12 அங்குலம் சித்தம் இருக்குது. அந்த சித்தத்தில் 12 நீங்கள் எண்ணங்கள் வந்து மூச்சா வெளியே போயிட்டுருக்கு, மனம் ஐம்புலம் வெளியே போயிட்டுருக்கு. அந்த இடத்துல நீ மனதை அடங்க செய்து, ஐயா அடங்க செய்கிறோம், அங்கே தான் இறைவன் இருக்கார். அந்த இறைவன் நினைத்து கொண்டே இருப்பது தான் பெரிய யோகம்ட்டார். இருக்கிறதுலே பெரிய யோகம் மா யோகம் இதுதாங்க, வேறு எந்த யோகமும் இல்லை. ஒரு மணி நேரத்தை நீங்கள் கற்றுக்கலாங்க. இந்த உலகத்தில் ஒரு மணி நேரத்தில் இந்த பெரிய யோகத்தை நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் மூலியமாகவும் நேரடிய பயிற்சி மூலமாகவும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இப்போது அந்த சித்தத்தில் உள்ள இறை நினைத்து கொண்டு இருந்தால் அதே மா யோகமாகும். இதனால் தேகம் அழுகாது, அடுத்து செல்கள் சாகாது, அடுத்து மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராது, ஜீவசமாதி உறுதியாக ஆகலாம். ஆச்சுங்களா? நீங்கள் ஜீவசமாதி ஆன பிறகு இந்த தேகத்தை மண்ணில் போட்டு புதைத்தாலும், ஒரு வருடம் ரெண்டு வருடம் எடுத்து பார்த்தாலும் இந்த தேகம் அழுகாமல் குன்றாமல் இருக்கும், அப்படியே இருக்கும். எப்படி நம்ம ஜீவசம தியானமோ அதே மாதிரி நம்ம உடம்பு இருக்கும், இருக்க செய்ய வைக்குங்கிறார். அதுதான் பெரிய யோகம்ட்டாரு. நம்மளுடைய ஆதிநாத வாசி வித்தையில் நம்முடைய கற்றுத்தரும் நாத குண்டலினி அப்படின்னு இருக்குது. இந்த நாத குண்டலினி என்பது அணுவை விட அதிவேக உந்து சக்தியாகும். செல்கள் சாவதை தடுக்கிறது, வியாதிகள் வராமல் தடுக்கிறது. ஆச்சுங்களா? உங்களுடைய 12 மூச்சை நிப்பாட்டி 16 மூச்சாக உங்களுக்கு ஓப்பன் ஆகிவிடும். 24 மணி நேரம் மூக்கில் வெளியே சுவாசம் வராமல் உள் சுவாசத்திலே உங்களை இருக்க செய்ய வைக்க முடியும். இந்த நாத குண்டலினியை பஞ்சபூத தத்துவத்தில் நீங்கள் பயிற்சி செய்துவிட்டால் தேகம் அழுகாது, மூப்பு பிணி மரணம் இல்லை. வள்ளலார் சொல்றாரு, மூப்பு பிணி உனக்கு மரணம் சம்மதமோங்கிறாரு. அந்த மூப்பு பிணி மரணம் இல்லாமல் வாழ செய்யும் வித்தை தான் ஆதி பிரணவ வாசியோக வித்தையாகும். எல்லா சித்தரும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாலும் இந்த ஆதி பிரணவ வாசி வித்தை மூலம்தான் முக்தி அடைந்தார்கள், ஜீவ சமாதி அடைந்தார்கள் என்பதற்கு பாட்டு விளக்கம் அதை செய்முறைப்படி கற்றுத்தரப்படுகிறது. இது ஆன்லைன் கிளாஸ் மூலம் நீ கற்றுக்கலாம், நேரடியாக வந்து கற்றுக்கொள்ளலாம். இறைசக்தி மையம் 760, இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.